யாழில் வயோதிபருக்கு எமனான மெழுகுவர்த்தி. மன்னார் நகரசபை தவிசாளர் தெரிவின் பின்னர் பரபரப்பு. இரத்த காயங்களுடன் ஒருவர் வைத்தியசாலையில் அனுமதி. மன்னாரில் தந்தை செல்வாவின் சிலையை உடைத்த விசமிகள். வெளிநாட்டு ஆசை காட்டி கோடிக்கணக்கில் மோசடி. மக்களால் விரட்டியடிக்கப்பட்ட CVK Sivagnanam சாணக்கியன். யாழில் இளம் குடும்பஸ்தர் தவறான முடிவெடுத்து உயிர் மாய்ப்பு. 14 வயது சிறுமி பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்திய 73 வயது முதியவர். நான் வீட்டில் தான் இருந்தேன், காவல்துறை சரியான முறையில் தேடவில்லை, தேசபந்து. யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியில் முன்னெடுக்கப்பட்டு வரும் அணையா விளக்கு போராட்டத்தில் கலந்து கொள்ளச் சென்ற வடமாகாண சபை அவைத்தலைவரும் இலங்கை தமிழரசுக் கட்சியின் பதில் தலைவருமான CVK Sivagnanam போராட்ட களத்தில் நின்ற மக்களால் அவ்விடத்திலிருந்து வெளியேற்றப்பட்டுள்ளார். அணையா விளக்கு போராட்டம் இன்றைய தினம் மூன்றாவது நாளாக தொடர் போராட்டமாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இந்த நிலையில் பகல் வேளையில் போராட்டத்தில் கலந்து கொள்ள சென்ற சிவஞானத்தை அங்கிருந்த மக்கள் வெளியேறுமாறு கோஷங்களை எழுப்பி வெளியேற்றிருந்தனர். யாழ்ப்பாணத்தில் பலர் காணாமல் ஆக்கப்பட்ட சம்பவத்துடன் தொடர்புடையவர்கள் என பகிரங்கமாக குற்றம் சாட்டப்பட்டு வரும் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியினருடன் கூட்டுச் சேர்ந்து யாழ்ப்பாணத்தில் உள்ளூராட்சி சபைகளில் இலங்கை தமிழரசுக் கட்சி ஆட்சி அமைத்துள்ளதாகவும் மக்கள் விசனம் வெளியிட்டுள்ளனர். எனவே அவ்வாறானவர்களுடன் கூட்டுச் சேர்ந்தவர்கள் இந்த போராட்டத்தில் கலந்து கொள்ள தகுதியற்றவர்கள் என்றும் கூறி போராட்ட களத்தில் இருந்து சிவஞானத்தை அப்புறப்படுத்தியதாக போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தெரிவித்துள்ளனர். போராட்ட களத்திற்கு நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் உள்ளிட்டோர் வருகை தந்த நிலையில் போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் கடும் அதிருப்தி அடைந்து முரண்பட சாணக்கியன் உள்ளிட்ட சிலர் அவ்விடத்திலிருந்து வெளியேறிச் சென்றுள்ளனர். யாழ் செம்மணியில் இடம்பெற்று வரும் அணையா விளக்கு இறுதி நாள் போராட்டத்தில் கடும் குழப்ப நிலை ஏற்பட்டுள்ளது. யாழில் மனைவியை பிரிந்து வாழ்ந்த இளம் குடும்பஸ்தர் ஒருவர் தவறான முடிவெடுத்து உயிர் மாய்த்துள்ளார். கீரிமலை வீதி நல்லிணக்கபுரம் பகுதியைச் சேர்ந்த ஸ்ரீமோகன் கஜேந்திரன் என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், இவர் கடந்த 1.5 வருடங்களாக மனைவியை பிரிந்து வாழ்ந்துள்ளார். இவர் கடந்த 22ஆம் திகதி அதிகாலை மனைவியின் தந்தையின் வீட்டுக்கு சென்று தனக்குத்தானே மண்ணெண்ணெயை ஊற்றி தீ வைத்துள்ளார். பின்னர் உறவினர்கள் அவரை மீட்டு தெல்லிப்பளை வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற நிலையில் அங்கிருந்து யாழ்ப்பாணம் போதன வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். இருப்பினும் சிகிச்சை பலனின்றி நேற்று காலை உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டுள்ளார். உடற்கூற்று பரிசோதனைகளின் பின்னர் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது.
மன்னார் நகரசபைக்கான தவிசாளர் மற்றும் உப தவிசாளர் தெரிவு நேற்று மன்னார் நகரசபை பொது மண்டபத்தில் இடம்பெற்ற பின்னர் இரு நபர்கள் இணைந்து ஒரு நபரை தாக்கிய சம்பவம் இடம்பெற்றுள்ளது. குறித்த தாக்குதலில் காயமடைந்த நபர் இரத்த காயங்களுடன் மன்னார் மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்ட நிலையில் மேலதிக நடவடிக்கைகள் இடம்பெற்று வருகின்றன. குறித்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், நேற்றைய தினம் மன்னார் நகரசபை அமர்வுகள் நிறைவடைந்த நிலையில் கட்சி ஆதரவாளர்கள், பொதுமக்கள் என பலர் மன்னார் நகரசபை முன்பகுதியில் நிறைந்திருந்த நிலையில் நபரொருவரை அழைத்து இருவர் உரையாடியிருந்தனர். குறித்த உரையாடல் கைகலப்பாக மாறி இரு நபர்களும் இணைந்து மன்னார் பள்ளிமுனையைச் சேர்ந்த நபர் மீது கடுமையான தாக்குதல் நடத்தியுள்ளனர். சம்பவத்தில் தாக்கப்பட்ட நபர் கடுமையான காயங்களுக்கு உள்ளாகியுள்ளார். இருப்பினும் சம்பவம் தொடர்பில் இதுவரை போலீசார் எந்த நடவடிக்கையும் மேற்கொள்ளவில்லை என பாதிக்கப்பட்ட தரப்பினர் தெரிவித்துள்ளனர். யாழ்ப்பாணம் அராலி பகுதியில் தீ விபத்தில் சிக்கிய குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். சம்பவத்தில் அராலி தெற்கு வட்டுக்கோட்டை பகுதியைச் சேர்ந்த 69 வயதானவரே உயிரிழந்துள்ளார். கடந்த 22ஆம் திகதி பலத்த காற்றுடன் கூடிய மழையால் மின்சாரம் தடைபெற்ற நிலையில் மெழுகுவர்த்தி ஏற்றிய போது அவரது ஆடையில் பற்றி அவர் தீக்காயங்களுக்கு உள்ளாகியுள்ளார். இந்த நிலையில் சிகிச்சைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி நேற்றைய தினம் உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டதுடன் உடற்கூற்று பரிசோதனைகளின் பின்னர் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. நீதிமன்ற உத்தரவை தொடர்ந்து காவல்துறையினர் தன்னை தேடி வந்த காலப்பகுதியில் தாம் கிரியுள்ளவில் உள்ள தமது இல்லத்திலேயே தான் தங்கியிருந்ததாக கட்டாய விடுமுறையில் அனுப்பப்பட்டுள்ள காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னகோன் தெரிவித்துள்ளார். தமக்கு எதிரான குற்றச்சாட்டுகள் குறித்து விசாரித்து வரும் நாடாளுமன்ற குழுவில் நேற்று 11வது நாளாகவும் முன்னிலையாகியிருந்த நிலையில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். குழுவின் முன் சாட்சியம் அளித்து தேசபந்து தென்னகோன் வீட்டில் விளக்குகளை இயக்காமல் தனியாக வசித்து வந்ததாகவும் மின்சாரம் இல்லாததால் அதற்கு பதிலாக மெழுகுவர்த்திகளை பயன்படுத்தியதாகவும் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் தவறான இடங்களில் காவல்துறையினர் தன்னை தேடி வந்ததாகவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். மாத்தறை வெலிகமவில் உள்ள விருந்தகம் ஒன்றுக்கு அருகில் நடந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துடன் தமக்கு எந்த தொடர்பும் இல்லை எனவும் அந்த குற்றச்சாட்டு அரசியல் ரீதியாக உள்நோக்கம் கொண்டவை எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இதனிடையே உயர்நீதிமன்ற நீதியரசர் பிரீத்தி பத்மன் சூரசேன தலைமையிலான 3 பேர் கொண்ட விசாரணை குழு கட்டாய விடுமுறையில் அனுப்பப்பட்டுள்ள காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னகோனின் தவறான நடத்தை மற்றும் பதவி துஷ்பிரயோகம் தொடர்பான குற்றச்சாட்டுகளை தொடர்ந்தும் விசாரித்து வருகின்றனர்.
மன்னார் நகர மத்தியில் மாவட்ட செயலகத்திற்கு முன் அமைக்கப்பட்டிருந்த தந்தை செல்வாவின் சிலை இன்று அதிகாலை இனம் தெரியாத நபர்களினால் உடைக்கப்பட்டுள்ளது. தந்தை செல்வாவின் சிலை உடைக்கப்பட்ட சம்பவம் குறித்து இலங்கை தமிழரசுக் கட்சியின் மன்னார் கிளை முக்கியஸ்தர்கள் இன்று காலை மன்னார் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்த நிலையில் சம்பவ இடத்திற்கு வருகை தந்த போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். தந்தை செல்வாவின் உருவச்சிலையில் காணப்பட்டு அவரது தலை முழுமையாக அகற்றப்பட்ட நிலையில் அவரது சிலைக்கு அருகிலிருந்து தலைப்பாகம் மீட்கப்பட்டுள்ளது. சம்பவத்தை அறிந்து முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் நிர்மலநாதன், இலங்கை தமிழரசுக் கட்சியின் முக்கியஸ்தர்கள், உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்கள், மன்னார் நகரசபையின் முன்னாள் தவிசாளர் ஞானப்பிரகாசம் ஆண்டனி டேவிட்சன் ஆகியோர் சம்பவ இடத்தில் பிரசன்னமாகியிருந்தனர். விசாரணைகளை மேற்கொண்ட மன்னார் போலீசார் சந்தேக நபர் ஒருவரை கைது செய்துள்ளனர். மேலதிக விசாரணைகளை மன்னார் போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். இந்தியாவின் கேரள மாநிலம் எர்ணாகுளம் மாவட்டம் உழவக்காடு பகுதியைச் சேர்ந்த 73 வயதுடைய முதியவர் ஒருவர் 14 வயது சிறுமியை ஆசை வார்த்தை கூறி தனியாக அழைத்துச் சென்று பாலியல் பலாத்காரம் செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதுகுறித்து போலீசாருக்கு கிடைத்த முறைப்பாட்டில் ஆலப்புழா வடக்கு போலீசார் விசாரணையை நடாத்தியுள்ளனர். இதில் சிறுமியை பாலியல் பலாத்காரம் செய்துவிட்டு தலைமறைவானது தெரிய வந்துள்ளது. இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்து அவரை போலீசார் தேடி வந்த நிலையில் கண்ணூர் நகரில் ஜிமால் சாலை பகுதியில் அந்த முதியவர் தலைமறைவாக உள்ளதாக ரகசிய தகவல் கிடைத்துள்ளது. அதன் பேரில் போலீசார் கண்ணூர் போலீசார் உதவியுடன் அங்கு சென்று அவரை கைது செய்துள்ளனர். இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. வெளிநாட்டு வேலை வாய்ப்பு வாங்கித் தருவதாக கூறி சுமார் 150 பேரிடமிருந்து 5 கோடி ரூபாவிற்கும் அதிகமான பணத்தை மோசடி செய்த சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த இளைஞன் நேற்று மாலை கைது செய்யப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். தெஹிவளை பிரதேசத்தில் வசிக்கும் 37 வயதான நபரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். கிருலப்பனை காவல்துறை பிரிவில் பண மோசடி தொடர்பாக இந்த சந்தேக நபர் கைது செய்யப்பட்டு நேற்று மாலை கொம்பனி தெரு காவல் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டார். பின்னர் கொழும்பு மத்திய பிரிவு குற்ற விசாரணை பணியகத்தின் அதிகாரிகள் குழு ஒன்று விசாரணை நடாத்தி இந்த சந்தேக நபரை கைது செய்துள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக கொம்பனி தெரு காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.